ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி ஒன்றாந்தேதி வந்து கோலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ தான் வந்து நம்ம கோலம் போட்டிருக்கோம். இனிமேல் தான் வந்து ஒவ்வொன்றா பார்க்க போகிறீங்க. கோலம் போட்டு ரெடி ஆகிடுது.
வாசலில் வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வந்து மாங்கொத்து சொருவியாச்சு.
அடுத்தது இன்றைக்கி விளாகில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டிஃபனுக்கு வந்து தோசையும் மிளகா அப்படின்னு தான். இன்றைக்கி சட்னி எதுவும் பண்ணலை. ராத்திரியே அடுப்பெல்லாம் அந்த எப்பவும் போல் அஸ் யூஷுவல் தொடச்சி அடுப்பெல்லாம் வந்து நல்லா சோப்பு போட்டு அலம்பிடுவோம். கவுண்டர் டாப் ஃபுல்லாக மேடை எல்லாமே எப்போவுமே வந்து ஃபுல்லாகவே தேய்ச்சி அலம்பிடுவோம். அலம்பிட்டு ராத்திரியே தொடச்சி இந்த மாதிரி அடுப்புக்கு கோலம் போட்டுறது வழக்கம். காஃபியும் ஆயிடுத்து கோலம் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. வாசலில் மாங்கொத்து சொருவியாச்சு. அடுத்தது வந்து காத்தால டிஃபனுக்கு வந்து இன்றைக்கி தோசை தான். இது முடிச்சுட்டு அடுத்தது வந்து சாமிக்கு எல்லாம் பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ண போகிறோம். அடுத்தது சமையல் பார்க்க போகிறோம். அடுத்தது இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பண்டிகை அப்படிங்கிறதுனால காத்தால வந்து பூஜை எல்லாமே ஆயிடுத்து. சுவாமி படங்கள் எல்லாத்துக்குமே வந்து பூ வந்து இந்த மாதிரி செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் முல்லைப்பூ, அதுக்கப்புறம் வந்து நீல கலரில் சங்குப்பூ, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான எல்லா விதமான பூக்களுமே நம்ம வந்து போட்டிருக்கோம். சம்மங்கியுமே வந்து கட்டி போட்டிருக்கோம். எல்லா பூக்களும் போட்டு இன்றைக்கி வந்து ரொம்பவே சிறப்பாக வந்து ரொம்ப அருமையாக வந்து இன்றைக்கி பூஜை பண்ணியாச்சு. ஆடி பண்டிகைக்கு எல்லா படங்கள்லைக்குமே வந்து பொட்டு வச்சு பூ வச்சு பார்த்துருப்பீங்க. ரொம்பவே அருமையாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா தட்டுலேயுமே வந்து விளக்கு ஏற்றிட்டு எல்லா படங்களுக்கும் பூ வச்சுருக்கோம். பூஜையும் வந்து ஆயிடுத்து. இப்போ தான் வந்து பூஜையை முடிச்சிருக்கோம். சரி, உங்கள்கிட்ட வந்து இதை வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து வீடியோவில் நீங்கள் போட்டிருக்க கோலம்லாம் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினச்சிருக்கேன். முல்லைப்பூ இந்த மாதிரி எல்லா விதமான வாசனை பூக்களுமே வந்து நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி ஆடி பண்டிகை விழாக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். அடுத்தது இன்றைக்கி வந்து ஆடி பண்டிகைக்கு என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் பாயசம். அதாவது முழுக்க முழுக்க நல்ல பெரிய மூடியாக ஒரு மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு இதெல்லாம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் ஏலக்காய் எல்லாம் சேர்த்து வந்து தேங்காய் பால் பாயசம் எல்லாத்தையும் அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் இந்த அரைச்ச விழுது தேங்காய் முந்திரி ரெண்டு ஸ்பூன் அரிசி ஏலக்காய் எல்லாத்தையும் நல்லா வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதோடு சேர்த்து தண்ணியில் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து வெல்லத்தை வடிகட்டிட்டு போட்டுட்டோம் அப்படின்னா தேங்காய் பால் பாயசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் முழுக்க முழுக்க அதிக அளவு தேங்காய் தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து ஆடி பண்டிகை அப்படின்னா தேங்காய் பால் காய்ச்சறது அப்படிங்கிறது வழக்கம் உண்டு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திக்னஸ்க்காக நான் முந்திரியும் அரிசியும் சேர்த்துருக்கேன். அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தயிர் பச்சடி, தேங்காய் பால் பாயசம், தக்காளி தயிர் பச்சடி, முட்டைக்கோஸ் வந்து பச்சை பட்டாணி போட்டு கறி, அதுக்கப்புறம் வந்து முப்பருப்பு வடை, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு, கால் டம்ளர் துவரம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஊற வச்சுட்டு கோர்ஸாக வந்து நல்லா டைட்டாக அடித்து அரைச்சிட்டோம் அப்படின்னா கரகரன்னு மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பரான முப்பருப்பு வடை. அதுக்கப்புறம் வந்து சாதம், பருப்பு, குடமிளகாய் சாம்பார். இன்றைக்கி வந்து ஆடி பண்டிகையில் வந்து நம்ம ஆற்றுல வந்து இதுதான் வந்து ஸ்பெஷல் சமையல். இன்றைக்கி சிம்பிளான சமையல் தான்.
நாங்கள் ரெண்டு பேர் தான், நானும் அபியப்பாவும் அப்படிங்கிறதுனால சிம்பிளான சமையல் தான். இன்றைக்கி விலாகில் வந்து நம்ம ஆற்றுல என்ன பூஜை பண்ணியிருக்கோம், கோலம் போட்டிருக்கோம் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. இதை தொடர்ந்து வந்து நீங்கள் அபியாத்தில் என்ன பண்ணியிருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
அடுத்து நம்ம ஆத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆடி பண்டிகைக்காக வந்து சிம்பிளாக வந்து ஒரு படிக்கோலம் மாதிரி ஒன்று போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் துளசி மடத்துக்கிட்ட வந்து எப்பயுமே நம்ம வந்து அங்கே வந்து விளக்கேற்றிட்டு துளசி மடத்துக்கு வந்து ஈவினிங்கில் பகல்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஊதுவத்தி வந்து அங்கே காமிச்சிட்டு வைப்போம். அதனால அந்த இடத்த வந்து பெருக்கி தொடச்சிட்டு அங்கேயும் வந்து ஒரு சின்னதாக வந்து பாக்ஸ் மாதிரி போட்டு ஒரு படிக்கோலம் துளசி மடத்துக்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரண்டை வந்து நட்டு வச்சுருக்கோம். பிரண்டை வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ் நம்ம சாப்பிட்றதுனால நம்மளோட எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது, வயருக்கும் வந்து ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் மணி பிளான்ட் வச்சுருக்கோம். மணி பிளான்ட் வந்து நம்ம வச்சுருக்கிறது வந்து எப்படின்னா, இது வந்து ஒரு கொடி வகை தானே, அதனால அது வந்து நமக்கு நம்ம மேலே ஏற்றி விட்டோம் அப்படின்னா அது வந்து சூப்பராக படர்ந்து வந்துடும். மணி பிளான்ட் வச்சுக்கிறதுனால நமக்கு வந்து செல்வமும் வந்து நல்லா பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாள்.
ஹாய் சொல்லு எல்லாருக்கும். குட் மார்னிங் சொல்லு.
இங்க பாரு அம்மா, Good morning, good morning சொல்லு.
hi.
Good morning,
ம்.
good morning.
காலையில் குழந்தைக்கு வந்து டிஃபனுக்கு வந்து இட்லி. இப்போ நம்ம வந்து மாசப்பிறப்பு நேற்று தர்ப்பணம் அப்படின்றதுனால அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பச்சரிசி இட்லி தோசை வாக்கிறதுக்காக பச்சரிசி வந்து மாவு அரைச்சி வச்சுருந்தது. ஸோ குழந்தைக்கு வந்து அந்த பச்சரிசி இட்லி டிஃபனுக்கு, எனக்கு வந்து அம்மாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓட்ஸ் வந்து கஞ்சிக்காக வந்து போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து சாதம் பருப்பு வைக்கிறதுக்காக பருப்பு சாதத்துக்காக அரிசி களைஞ்சி ரெடியாக வச்சுருக்கு. சௌச்சௌ சாம்பாருக்காக சௌச்சௌ நறுக்கியாச்சு. உளுத்தம்பருப்பு வடைக்காக வந்து உளுந்துமே வந்து ஊற வச்சிருக்கு. உளுத்தம்பருப்பு வடை வந்து ஊற வைக்கும் போது அதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நம்ம தட்டும் போது வடை வந்து மாவு அரைக்கும் போது நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும் நமக்கு வடை தட்டும் போது. அதனால் அந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு இது வந்து இங்கே மாமியார் சொல்லி கொடுத்தா. நெக்ஸ்ட்டு வந்து சாமிக்கிட்ட கீழே தொடச்சிட்டு கோலம் போட்டிருந்தேன். அந்த கோலம் போட்டுட்டு நகரத்துக்குள்ளே வசு வந்து கால் வச்சதுனால குபேர கோலம் மட்டும் லைட்டாக அழிஞ்சிடுது. காலம்பரையாக வந்து அப்பா வந்து பார்த்திங்கன்னா சாலை கிராமத்துக்கு சாமிக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணி புஷ்பம் வந்து மாற்றி பூஜை வந்து பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் மேலே இருக்க சாமி படங்களுக்கெல்லாம் வந்து பூ மாற்றணும். அப்புறம் பூஜைக்காக வந்து பழமும் வாங்கியிருக்கு. பன்னீர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆனதுனால இன்றைக்கியே வந்து ஆடி பண்டிகை ஃபஸ்ட்டு நாள் அன்றைக்கி இன்றைக்கி ஒரு கிலோ பன்னீர் ரோஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இரநூறுவா வந்து ஆயிடுது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சேமியா பாயசத்துக்காக தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து சேமியா வந்து ஃபஸ்ட்டு ஜலத்தில் வந்து வேக போட்டிருக்கு. இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம சர்க்கரை போட்டு நம்ம வந்து சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா அதை வந்து இற ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆறினோடனே நம்ம வந்து பால் வந்து காய்ச்சிட்டு போடலாம். அந்த காய்ச்சின பால் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் முந்திரி பருப்பு வந்து தாளித்து கொட்டிக்கலாம். இது வந்து இன்னொரு விதமாகவும் பண்ணலாம். அதாவது பால் வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த கொதிக்கிற பால்லேயே சேமியா போட்டு அப்படி கூட நம்ம வந்து சேமியா வேக வச்சுட்டு சேமியா பாயசம் பண்ணலாம். முழுக்கவே பாலில் வேகும் போது அதோட ஸ்வீட்டுமே வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து வேக போட்டு அப்புறமா பால் விட்டு பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் வந்து மைல்டில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான். இப்போ வந்து சாமி படங்களுக்கெல்லாம் வந்து பூ வச்சாச்சு.
இப்போ வந்து பூ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீசன் வந்து முடிய போகுது. பன்னீர் ரோஸ் வந்து சீசன் முடிய போகிறதுனால உங்களுக்கு வந்து பூ வந்து உதிர்ந்தும் கொட்டுது. அது மட்டும் இல்லாமல் காம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நமக்கு வந்து சாமி படத்தில் வச்சா பூ கூட நிற்கல, கீழே விழுந்துருது. ரெண்டு நாளைக்கு மேலே தாங்கவும் மாட்டேங்கிறது பன்னீர் ரோஸ். ஏன்னா சீசன் முடிய போகிறது. சீசன் இருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து லட்டு மாதிரி பூ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். காம்பு வந்து நல்லா பெருசாக இருக்கும். அதனால் சாமி படங்களுக்கெலாம் வந்து வைக்கிற மாதிரி ஓரளவுக்கு காம்பு இருக்கிற பூவாக பார்த்து எடுத்து வச்சுட்டு பாக்கி வந்து நம்ம சாமிக்கு வந்து அர்ச்சனைக்கு அந்த மாதிரி சாலிக்கிராமத்துக்குலாம் நம்ம பூஜைக்கு போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிறதுலாம் உதிரியெல்லாம் அதில் வந்து எடுத்து வச்சாச்சு. இது வந்து குபேர கோலமும் பார்த்திங்கன்னா வந்து கட்டம் போட்டு நம்பர் போட்டு அதில் காயின் வச்சு ஒம்பது காயின் வச்சுட்டு ஒம்பது பூ வந்து வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு இதுக்கப்புறமா வந்து சமையல். ஸோ சமையலையும் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நைவேத்தியம் தான் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியில் வந்து நாங்கள் போனப்போ வாங்கியிருந்தோம். இந்த பெருமாளோட ஒரு பெரிய ஃப்ரேம் மாதிரி போட்டு அதில் வந்து நவம் நமோ நாராயணா வந்து பாடிகிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து இங்கே மாட்டியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு தேங்காய் பால் தான் வந்து நம்ம வந்து எடுக்கணும். தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால வந்து இப்போ எதுக்கு தேங்காய் பால் வந்து ஆடிக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ வந்து மழையும் வரும், அட் அ டைம் வந்து வெயிலும் வந்து அடிக்கும். ஸோ இந்த மாதிரி கிளைமேட் மாறி மாறி வரும்போது நமக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆகிடும். இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்க்கு செட் ஆகாததுனால நம்ம இந்த மாதிரி தேங்காய் பால் வந்து குடிக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது வந்து உஷ்ணமும் தணிக்கும், வயிற்றுல இருக்கிற புண்ணு எது இருந்தாலும் அதையும் வந்து ஆற்றிடும். உடம்புக்கு வந்து ரொம்ப குட் கொலஸ்ட்ரால் வந்து சப்ளை பண்ணுறதுக்கு இந்த தேங்காய் பால் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி கரெக்டான சீசனில் வந்து அன்றைக்கி முன்னோர்கள் வந்து ஏதாவது ஒரு காரணத்தோடு தான் வந்து பண்ணியிருப்பா அப்படிங்கிறதுனால இந்த தேங்காய் பால் வந்து நம்ம ஆடிக்கு வந்து எடுத்து அதை வந்து நம்ம சா சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்மளும் வந்து எடுத்துக்கணும். ஸோ அந்த தேங்காய் பால் வந்து ஒரு கொஞ்சமாக எடுத்து தேங்காய் போட்டு அதில் ஏலக்காய் போட்டு அதையும் வந்து நான் ஒரு கிளாஸ் ஜலம் விட்டு அரைச்சி ரெண்டு பால் எடுத்து சர்க்கரை போட்டு அதை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கறிக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் கறி, அதுக்கப்புறம் வந்து தக்காளி தயிர் பச்சடி, வடைக்கும் வந்து பச்சை மிளகா உப்பு காரம் போட்டு அரைச்சி அதுவும் வந்து உளுத்த வடைக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாயசத்துக்கு வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பு தான் வந்து தாளித்து கொட்ட போகிறோம். முந்திரி திராட்சை வந்து தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து பாயசத்தை எடுத்து வச்சுட்டு சாம்பார் ரசம் இதெல்லாம் வந்து கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா இப்போ இதுவும் வந்து பண்ணுறோம். அதாவது என்னென்னா அப்பம் அப்பம் அப்பத்துக்கும் வந்து மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கு. ஸோ அப்பமும் வந்து பண்ண போகிறோம் இன்றைக்கி. இப்போ அடுத்து வந்து நம்ம வடைக்கு வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னு சொன்னோம் இல்லையா? ஸோ வடை தான் வந்து தட்டுறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாமி நைவேத்தியத்துக்கு மட்டும் வந்து போண்டா மாதிரி போட்டுப்போம். அதுக்கப்புறம் வந்து மற்றபடி நம்ம சாப்பிடும் போது வடை வந்து ஓட்டை போட்டு தட்டி வடை மாதிரி தட்டிப்போம். ஏன்னா இங்கே வந்து ஸ்ராத்தத்துக்கு தான் அப்படி பண்ணுவான்றதுனால சாமி நைவேத்தியத்துக்கு வந்து போண்டா மாதிரி தான் பண்ணுவோம். இதுக்கப்புறம் அப்பத்துக்கும் வந்து மாவு ரெடி பண்ணியிருக்கோம்.
அம்மா காவேரி தாயே, எங்களை வாழ வைக்க வேண்டும் அம்மா சுமங்கலியாக.
நடந்தால் வாழி காவேரி நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தால் வாழி காவேரி. நவ நவமாய் வடிவாகும் நாகேஸ்வரி நம்மிடவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி கவலைகளை தீர்த்துவிடும் காவேஸ்வரி கார இருள் தீச்சுடரே ஜோதீஸ்வரி உம்மான பரம்பொருளே ஜெகதீஸ்வரி உன் அடிமை சிறியேனே நீயாதரி உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே அன்னையவள் நீ இருக்க
இது இரு உமாச்சிக்கு, உமாச்சிக்கு அப்புறம். இங்கே பாரு, அம்மா பாரு, ஹாய் சொல்லு.
அன்னையரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா கண்ணீரை துடைத்துவிட ஓடி வாம்மா காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா சின்ன வேண்டும் சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும் ஜோதியிலே நீ இருந்த ஆள வேண்டும் மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா
உமாச்சி பண்ணிக்கோ. ஆ ஆ எடு எடு.
படி மீது பிள்ளையனை தள்ளலாமா அன்னைக்கு உபச்சாரம் செய்வதும் உண்டோ அருள் செய்ய இந்நேரம் ஆவதுண்டோ.
அதில் பண்ணாத மத்திய போய் அதை பண்ணு. மணி அடி,
கூடுதலா கத்துவாப்பா.
மணி மணி அடி, கீழே வைக்காத.
அப்புறம் மணி அடி.
கும்பிடவோ கையிரண்டு போதவில்லை, கூப்பிடவோ நான் வந்தால் முடியவில்லை, நான் விடவோ மைததனி சக்தி இல்லை, நடந்துடவோ காலிரண்டால் ஆகவில்லை மாரி அம்மா.
மணி அடி, மணி அடி.
அதில் அதில் கொடுக்கணும், அதில் கூடாது. கொண்டா சரிக்கலாமா?
ஆ வை, அதில் வை.
சரிக்கலாமா? இதில் சரிக்கலாமா?
நீ வச்சிரு பாட்டி.
சரி, அதில் எதுல குத்தக்கூடாது. ஆனி மறைந்ததும் ஆடி பிறந்ததும் கண்மலரும் கருமாரி அம்மனின் அருள்மழைய லேமன் குளிரும் முன்னை வினைகளை ஓடிட செய்யும் அன்னையின் தீர்ப்பு அவள் முத்து கரங்கள் பூட்டி மகிழ்வாள் சந்தன காப்பு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரைப்பூ எங்கள் தேவி முகம்.
இங்கே வச்சுருந்தானே பூ, அவ்வளோ பூ இருக்கு.
ஆதிசக்தி கருமாரி அம்மையின் வாழ்வு கலியுக தெய்வம்.
ஆ வாங்க பாரு.
போகிறோம்.
கற்பூரம் இது கொடுத்து ஓ மண்ணா
ரதத்தில் அமர்ந்து ஊர்கோலம், தங்க ரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம், அவள் தரிசனம் கண்டா
தரேன். இங்கே ஒன்று
அவள் தரிசனம் கண்ட.
தரிசனம் தாழ்வு தரும்.
இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப வந்து பிடிச்சிருக்கும். ஆடி பண்டிகை வந்து அம்மாத்துலேயும் இங்கே எங்கள் ஆற்றுலேயும் மாமியார் ஆற்றுலேயும் வந்து எப்படி நாங்கள் வந்து ஆடி பண்டிகை சிறப்பாக கொண்டாடி இருக்கோம் அப்படின்ற வீடியோ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து சமையல் வந்து பார்த்துட்டிங்க ஃபுல்லாகவே சேமியா பாயசம், தக்காளி தயிர் பச்சடி, முட்டைக்கோஸ் கறி, அதுக்கப்புறம் வந்து சௌ சௌ சாம்பார், ரசம், வடை, அப்பம், இது எல்லாமே வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து காய் வந்து வாங்கியிருந்தா கத்திரிக்காய், ஸோ அதுவும் வந்து அதில் இருக்குது. வசுவோட சேட்டையுமே வந்து பார்த்துருப்பீங்க, அவள் என்னெல்லாம் பண்ணுறான்னு. அப்போ தான் அவளை குளிப்பாட்டிட்டு வந்து ரெடி பண்ணேன். ரெடி பண்ணிவிட்டு வந்தோடனே வந்து வடையை தட்டிட்டு சாமி நைவேத்தியம் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி பண்ணிட்டா. எப்போ வத்தி காமிச்சாலும் அவளுக்கும் வந்து வத்தி காமிக்கணும், அவளும் சாமிக்கு வத்தி காமிக்கணும்னு சொல்லுவான்றதுனால வத்தியை வந்து ஏற்றாம அப்படியே ஒரு வத்தியை எடுத்து கொடுத்துருவோம். அதை சாமி காமிக்கிறேன்ற பேரில் அதை உடச்சி அது ஒரு சேட்டை பண்ணுவாள். நான் அதுவும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால இன்றைக்கி அதையும் உங்கள் கூட நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அம்மா அத்தை ஆடி பண்டிகை விழாவும் பார்த்துருப்பீங்க, இதையும் பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்து நான் மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.